அகரம் முதல எழுத்தெல்லாம்
ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவான் முதற்றே உலகு.
கற்க கசடற கற்பவை கற்றபின்
கற்க கசடற கற்பவை
கற்றபின் நிற்க அதற்கு தக.
நிற்க அதற்கு தக. ஒழுக்கம் ஒழுப்பன் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும்
ஓம்பப்படும்.
இன்னா செய்தாரை ஒருத்தல்
இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னயம் செய்துவிடல்.
அவனான நன்னயம் செய்துவிடல். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும்
தீயினால் சுட்ட புண்
உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
ஆறாதே நாவினால் சுட்டவடு. இடும்பை கிடும்பை படுப்பர்
இடும்பைக்கு இடும்பை கொடுப்பர்.
இடும்பை கிடும்பை படாதவர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா.
நோத
நோதலும் தனிதலும் நோதலும் தனிதலும்
நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன.
நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன.
சாதலும் புதுவதன்றே.
சாதலும் புதுவதன்றே.
வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இளமே.
வாழ்தல் இனிதென்று மகிழ்ந்தென்று இளமே.
முனிவின் இன்னாது என்றலும் இளமே.
முனிவின் இன்னாது என்றலும் இளமே.
மின்னொடு வானம் தன்துளி தலையி ஆனாது கல்பொருதும் இரங்கல் மல்லல் பேரியாற்று நீர்வழி படும் புனைபோல் ஆருயிர் முறைவழி படும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே.
மின்னொடு வானம் தன்துளி தலை ஆனாது கல்பொருதும் இரங்கல் மல்லல் பேரியாற்று நீர்வழி படும் புனைபோல் ஆருயிர் முறைவழி படும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆவலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே.
சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே.
சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே.
அதனினும் இளமே. ஆயிரம் ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த ஒரு அருகத்திருமேனி. இவர் அருகர் கிபி ஒன்பது அல்லது பத்து பதினோராம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்ததாக கருதப்படுகிற உருவ அமைப்புகளோடு கூடிய சிற்பம் இது. இவருக்கு பேர் அருகர். அருகர்னே அந்த பேரோட சொல்லலாம். இதெல்லாம் பின்னாடி நம்ம எழுதுவோம். அது சம்பந்தமான சிறிய புத்தகங்கள்லாம் கூட அடுத்த மாதம் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள வந்துருவோம். ரொம்ப அருமையான ஒரு புகழ்மிக்க அறிவில் திறம் மிக்கவர்கள் இந்த ஊர்ல வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அடையாளமா தான் இந்த சிற்பம் இருக்கு. அந்த கணியன் பூங்குன்றனார் புறநானூற்று பாடல் எழுதினவருடைய ஊர். அந்த சிற்பம் இப்படி கொஞ்சம் சரியாக புரியாத நிலையில கொஞ்சம் அவலப்பட்ட சூழ்நிலையில பரவாயில்ல, நல்லதுதான்.
நாங்கள் புத்தர் நினச்சோம் அந்த மணால்.
புத்தரும் அதே மாதிரி தான் இருப்பாரு. அருகர் அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவர் அருமையான இந்த அருகருடைய சிற்பத்தை நேற்று புனரமைக்கிறதுக்காக அப்படி இப்படி வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணன் சொல்றது ரைட்டு தாங்க, சரியான இடம் இதுதாங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மாத்தி கொண்டு வர்றதுக்கு
அவரே இறங்கி களப்பணி செஞ்சது தான் எங்களுக்கு பெரிய.
நேத்திக்கு கட கட கடன்னு எதுவும் எதிர்பார்க்கல ஒரு இதையும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு, ஏன்னா இதெல்லாம் தமிழர் பண்பாட்டினுடைய எச்சங்கள். சாதி மத இன நிறங்களெல்லாம் தாண்டி சகலரும் ஒரே உயிர்கள் தான், எல்லா உயிரும் வந்து இணையானவை அப்படிங்கிற ஒரு அடிப்படை சித்தாந்தத்தோட இருந்த ஒரு விஷயத்தோட இருந்த இயக்கங்கள். அதுல வந்து பல வேலைகளுக்கு மத்தியில சதீஷ் வந்து டக்குன்னு உடனே வந்து அவர் தான் வந்து ஒரு முதல் குரல், நானே வரேன் நானே நேற்றுக்கு. அப்புறம் அதுக்கு பின்னாடி தோழர்கள் நீங்க எல்லாம் இணைஞ்சிருக்கீங்க, உள்ளபடியா மனசார பாராட்டுகள். நாளை கூட நானே வந்துருவேன், பத்து மணிக்குள்ள வந்துருவேன், கிளம்பிடணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலையும் கூட பொறுத்திருந்து இன்னைக்கு இது பண்ணாங்க. அதுக்கு தம்பி சிவகுரு செல்வக்கண்ணன் ரெண்டு குழந்தைங்க, ஒன்பதாம் கிளாஸ், அவன் பாவம் நிறைய உண்மையான அன்பு தம்பி.
இல்லை, அவருக்கு போட்டு அனுப்பிச்சிருங்க.
ம் ரைட். அதனால அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். தொழில் நீடூழி வளமோடு வாழ்வாங்கு வாழ்ந்து இன்னும் பல அடுத்த மா அடுத்த ஓரிரு ஆண்டுகள்ல நல்ல மாடி வீடு கட்டி நல்ல செல்வ செழிப்போடு நிறைவோடு வாழ்வதற்கு உளமாற நம்முடைய பிரார்த்தனைகளை. வாழ்க வாழ்க வையகம்.
பாப்பா செல்வக்கண்ணன் சிவகுரு.
செல்வக்கண்ணன்.
சிவகுரு, நாங்க பார்க்கிற வகையில நிறைய இடங்கள்ல ஒரு, ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏன்னா வேற திசை நோக்கிய பயணத்துல இருக்கோம். நம்ம எல்லாருமே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல்ல தொடர்ந்து எதையோ ஒரு யூடியூப்ல ஒரு படத்தை பார்க்கறது, அல்லது நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள நமக்கு என்ன நடக்குது இந்த உலகத்துல டே டே டேன்னு கூப்பிட்டா கூட கேட்க முடியாத அளவுக்கு அந்த மொபைலுக்குள்ள மூழ்கி போயிடுற ஒரு வயசுக்குள்ள நம்ம எல்லாருமே இருந்துகிட்டு இருக்கோம். பெரியவங்களோ சின்னவங்களோ அப்படி எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய தோழன் பார்த்தா ஒரு காலேஜ் படிக்கிற தம்பி மாதிரி அழகா ஜோரா இருக்கான். உண்மையிலே ம மனசார சொல்றேன், ஏதோ பெருமைப்படுத்தி பேசல. அது அது இல்லாம தாண்டி நேற்றுக்கு அவன் பண்ண வேலைகள் வந்து ரொம்ப சிறப்பு. அந்த நாங்க அங்க இங்கிருந்து அந்த அந்த எம் சாண்டு பி சாண்ட் அந்த டஸ்ட்டை வந்து அவ்வளோ தூரம் தள்ளி அங்கேயுமே விடாம பாவம் கொஞ்சம் கூட சளைக்காம என்னை கூப்பிடுங்க கூட வேணா வருவேன்னு இல்லாம வேலை செய்யறது வந்து யாரோ ஒருத்தர் இது என்னத்துக்கு இது சம்மந்தமே இல்லைன்னு நிறைய பேர் அப்படி ஒரு எல்லாருமே அப்படியான உலகம் தானே. எதுக்கு உங்களுக்கு இந்த வீண் வேலை, எதுக்கு இந்த சாமி அங்கேருந்து நவுத்தின்னு வந்து இங்கே வைக்கிறீங்க, ஏதாவது அரைஞ்சிட போகுது, அதெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணாது இந்த சாமி. கொடுக்கிறவரும் இல்லை கெடுக்கிறவரும் இல்லை. நிச்சயமாக நல்லதுகளை அவர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருமையா உள்ளபடியாக மனசார நான் உண்மையிலே என்னுடைய பேர குழந்தை மாதிரி நினைச்சு நம்முடைய பெருமைப்படுத்துகிறேன், பாராட்டுகிறேன். அந்த அன்பு தம்பி நாலடி நவிலும் நன்னறி கதைகள் என்கிற அருமையான ஒரு வாழ்க்கை அறநெறியும் சொல்லி அருகன் அறக்கட்டளை என்கிற அமைப்பின் சார்பாக அவருடைய உழைப்புக்கு எங்களுடைய அங்கீகாரத்தை கொடுக்கிற வகையிலே இந்த
எப்படி கேமரா?
எப்படி காட்டு, எப்படி
அன்பு தம்பி செல்வக்கண்ணன் பல செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு உற்ற துணையாக இருப்பவராக அவருக்கு எல்லாம்
அண்ணா
இல்லை இல்லை பரவாயில்ல,
வல்ல அந்த
இல்ல இல்ல நீங்க வாங்க, ஒண்ணும் இல்ல, வாங்க
இருக்கட்டுங்க.
அருமையாக அவர்
நான் சட்டை போட்டுல
வாங்க.
அவருடைய மகன் தான். வாங்க வாங்க வாங்க.
நம்ம தமிழ் சட்டை கோமணம் தான் கட்டு
பாப்பா.
இல்ல பரவாயில்லைங்க,
போறாரு அவரு. எனக்கு தான் தேவையில்லைன்றது அவர்.
இல்ல நீங்க நில்லுங்க சும்மா.
வாங்க சார், கூப்பிட்டாங்க. அப்பா தானே?
ஓட்டவே நான் பிடிக்க மாட்டேங்க.
ஆ ஆ அப்பாவும்.
என் முகம் ரொம்ப இதாக இருக்கும்.
ஏன்னா ரொம்ப அருமை. இவருக்கும் நிறைய குரல் மேல ஆசை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிறப்பு. குரல் நிறைய அருமை. இன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாய் தந்தை எல்லாருமே வந்து பெருமைப்படணும். செல்வக்கண்ணன் மேலும் மேலும் நல்ல ப- கல்வியில சிறப்படையணும். அது நம்முடைய மனமார்ந்த பிரார்த்தனைகள்.
படிக்கணும் போறாரு.
சிவகுரு தோ வந்துட்டான் இங்க. ஆ இங்கே எங்கே இருக்கான்னா இங்க முன்னாடி இருக்கார். நல்ல அருமை தம்பி. ஆ பாருங்க, உண்மையிலேயே சிவகுரு தான் வந்து நாங்க அதுக்கு முதல் நாள் வந்தபோது ஆஹ் முதன் முதலா வந்து எதையுமே
ஃபர்ஸ்ட் நாள் அவர் தான் என்கிட்ட சொன்னார்.
அண்ணா
அப்படி ஒரு தம்பி கிடைப்பான்னு எதுவும் நாங்க நினைக்கவே இல்லை. யாரா பெ- பெரும்பாலான ஊர்கள்ல என் வெளியூர்காரன் அப்படிங்கிற ஒரு பார்வை. நாம ஒன்றும் இதுல காசு பணம் சம்பாதிக்கணும்னோ லாபத்துக்காகவோ இல்லை இதை வச்சு யார்கிட்டயாவது காசு வாங்குற ஆளோ கிடையாது. நம்ம கை காசை போட்டு தான் இதை சரி ஒரு வரலாறை பராமரிக்கணும்னு. அதுல இவனுடைய தம்பி உண்மையிலே நான் எல்லாம் சொல்றதை விட அவன் அவனும் அவங்க அப்பா இருந்தார். அப்ப பெரியப்பாவா?
ஆ பெரியப்பா
பெரியப்பா பெரியப்பா இவனும் அவர் ஒரு பக்கம் அந்த கவுந்து போன சிலையை நாங்கள் ராத்திரி இங்கே வரும்போது ஒரு ஈவினிங் ஆறு மணி ஆகி போச்சு. அது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். போன வாரத்தில் வந்தோம். அப்படியே அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து நிமித்தி கொஞ்சம் ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தது. தம்பி ஓடி போய் ஓடி போய் மம்முட்டி அந்த கடப்பாறை அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட இதெல்லாம் என் வீட்டில் இல்லைங்கன்னு சொல்லி எஸ்கேப் ஆகலாம். யாரும் நமக்கு என்ன தெரிய போகுது அவன் வீடு எங்கே இருக்குன்னு. ஆனால் அவனே கொண்டு வந்தது, அவனே உழைத்தது. உண்மையிலே இந்த தன்னலம் இல்லாத உழைப்புக்கு நல்ல முறையில் வாழ்வாங்கு வாழணும் தம்பி. ஆஹ் சிவகுரு நல்ல சிவ ஒரு உயர்ந்த பேரோட வச்சிருக்கான். நல்லா படிச்சு ஒரு உயர்ந்த நிலை அடையணும்.
வாங்க, இதோ வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
இவனுக்கு தொல்லியல் ஆர்வம். எனக்கு வந்து தொல்லியல் ஆர்வம். நீங்க என்ன தொல்லியல் ஆர்வலரா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆஹ் ஆஹ் நீங்க இப்ப வாங்க ஐயா, நீங்களும் வாங்க.
அவர்
ஊர் பெ- பெரியவர்கள், அதனால எல்லாருக்கும் நாங்க இன்னைக்கு ஒ- ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய ம- மனசார வாங்க ஐயா.
ஏதோ ஒன்று ரெண்டு போட்டு போட்டு விடு.
அதனால என்ன ஆ அப்படி நீடோழி நலம் நிறைந்து வாழ்வாங்கு வாழ சிவகுருவையும் அவர் சார்ந்த அவருடைய குடும்பத்தாரையும் எல்லோரையும் வாழ்த்துவதற்கு நாம் மனசார கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்னொருத்தர் கூட போட்டு விடு. நாட்டார் நம்மளுக்கு
மிக்க மகிழ்ச்சி. உங்க பேர் என்னங்க? செந்தில். செந்தில் அண்ணனும் வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ரவுண்டு கட்டி டக்கு டக்கு டக்குன்னு நேத்திக்கு நான் நேத்திக்கு மதியானத்துக்கு மேல நினைச்சது இவ்வளவு சாமானியத்துல இவ்வளவு விரைவா வந்து இதெல்லாம் மேலே ஏற்ற முடியும்னு கற்பனையில கூட நினைக்கல. ஏன்னா இனிமேல் வந்து ஆஹ் அது ஒரு ஓராயிரம் ஆண்டுகள் தொன்மை அது.
இது எல்லாம் உங்க ஊருக்கே போத்த மாதிரி போத்தன மாதிரி நினைச்சீங்க, தப்பா நினைக்காதீங்க.
ஏன்னா நீங்க பராமரிக்கணும். நாங்க அப்பப்போ வருவோம். ஏன்னா தொடர்ந்து வர முடியாது. அது வந்தால் நீங்க தான் இருக்கீங்க.
அம்மா உனக்கு ஊருக்கு நாட்டார் இவர் தாங்க.
எப்ப வேணாலும் எங்களுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம்.
வாங்க.
எங்க எங்க ஊர் நாட்டார் இவர் தான்.
ஆ
கழுட்டு நாட்டார் ஏன் நாட்டாருன்னு பேர் வச்சு ஒரு பின்ன போடுறேன் போடும்
ஆ வாங்க நாட்டாம.
இவர்தான் நாட்டாம.
போட்டு ஒரு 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 போட்டோவில் போட்டு அவர் தான் கோயில் பராமரி பராமரிக்கிறவர்னு சொல்லி அவர் தான் கோயில் பராமரிக்கிறவர்.
ஆ ஓ அருமையாக பராமரிக்கிற
கோயில் நாட்டாம.
ஐயப்பன் குருசாமி அவர் தான். ஐயப்பன் சாமி குருசாமி அவர் தான் நாட்டாரு.
ஐயப்ப சாமி குருசாமி. மாத்தி சொல்லு நாட்டாம.